Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து கம்பு அடை செய்ய போகிறோங்க. அந்த கம்பு அடைக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாயை வச்சுருக்கிறேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ பாருங்கள், ஜீரகத்தை போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் இஞ்சி, இப்போது ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இஞ்சி பச்சை மிளகாயும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது வெங்காயம் ஒன்று ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்குறேங்க, பெரிய வெங்காயம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வதக்கிக்கலாம், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ நம்ம கறிவேப்பிலையை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த கப்பு வருது பாருங்கள், இந்த கப்பால் ஒரு கப்பு அப்படியே நிறையா எடுத்துருக்கிற மாவு. அதுக்காக இதால் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். அதில் நம்ம அதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். ஒன்றே கால் கப்பு கூட ஊற்றிக்கலாம். ஒன்றே கால் கப்பு தாங்க ஊற்றணும். மறந்துட போகிறீங்க. ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப்பு, ரெண்டு கப்பு எடுத்தால் ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றணும். மாவுக்கும் சேர்த்து உப்பு போட்டிருக்கிறேன்.
இப்போ பாருங்கள், அந்த கப்பால் ஒன்றே கால் கப்பு ஊற்றுவோங்க தண்ணி. இப்போது ஒரு கப்பு, ஒன்றே கால் கப்பு. இது கொதிக்கிட்டோங்க. கம்பு மாவுக்கு செரிக்கிற தன்மை கம்மிங்க, அதனால தான் பெருங்காயம் இப்போ போட போகிறோம். சீக்கிரம் ஜீரணமாகாது. அது நல்லா வெய்ய நாளுக்கு குளிர்ச்சியாக அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும் அந்த மாவு. அதுக்கு தான் கம்மங்கூழ்லாம் இப்போ செய்து சாப்பிடுவாங்க. கம்மங்கூழ் செய்து சாப்பிட்டாங்கன்னா அந்த வெயிலுக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இந்த இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. தேங்காய் பூவு, இப்போ வேர்க்கடலை. உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம். கொதிக்கிட்டோம். ரொம்ப சிம்மில் வச்சுக்கணும், ரொம்ப லோவாக வச்சுக்கணும். ஏன்னா கட்டி கட்டியாக போயிடும் மாவு. அதனால் மாவு நல்லா வே வெந்துடும், இதிலே வெந்துடும். ஏன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் வதக்கி இருக்கிறோம். அதனால் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும், வெந்துடும். அகலமான பாத்திரம் வச்சுருந்தா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துடுது பாருங்கள் மாவு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கணும். இப்போ நம்ம இந்த நேரத்தில் இந்த தட்டில் மாற்றிக்கணுங்க. நல்லா ஆறின பிறகு நம்ம அடை செய்யலாம். அடை செய்ய ஆரம்பிச்சிடலாம். எடுத்துக்கணுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு உருண்டை எடுத்து இப்போ இந்த வாழை இலை, நீங்கள் வந்து டிஷ் பேப்பர் இருந்தால் கூட தட்டிக்கோங்க. நான் வாழை இலையில தட்டிக்கிறேன். மெல்லிசாக தட்டிக்கணும். இதை அப்படியே அடையாகவும் தட்டலாம். நம்ம அப்படியே மணி மணியாக உருண்டை பிடிச்சி அப்படியே அவிச்சு கூட இட்லி குண்டானில் வச்சு சாப்பிட்லாம். நம்ம இஷ்டம், எதை வேணாலும் செய்யலாம். அப்படி இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம மாவை முதல்ல வேக வச்சிடுறோம் இல்லையா, அதனால் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
இப்போது நம்ம சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். போடலாங்க. எடுத்தாச்சுங்க, அழகாக எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். கம்பு மாவு அடை ரெடி ஆகிடுத்துங்க. நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது குறை நிறைய இருந்தால் சொல்லுங்கள்.